Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் 72. உன் மனம் ஒன்றுதான் உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதம். அது தெளிவாக இருக்கும் வரை நீ எவராலும் வீழ்த்தப்படுவதில்லை. புரூஸ்லி வரிகள். கீர்த்தியின் அறையில் அரட்டை கச்சேரி அரங்கேறிக் கொண்டிருந்தது. காலையில் இருந்து நடந்த சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி பேசியபடி மூவரும் சிரித்து கொண்டு இருந்தார்கள். ஏய், ரெண்டு பேரும் இன்னைக்கு என் கூடவே தூங்குங்க என்றாள் கீர்த்தி. ஓகே. மீரா அக்காவும் வந்தா நல்லா இருக்கும் இல்ல? அவ அப்படியே அந்த ஆளை விட்டுட்டு வந்துட்டாலும் நொடித்து கொண்டாள் ஜோஷி. அப்பொழுது அரை கதவை திறந்து கொண்டு மீரா உள்ளே வர மூவரும் சந்தோஷமாக கத்தினார்கள். இந்த அர்த்த ராத்திரியில ஏண்டி கத்துறீங்க? வீடே அமைதியா இருக்கு என்று அதட்டினாள் மீரா. குகன் எங்கக்கா? டாடி கூட தூங்கிட்டான் ஜோஷி. அது சரி, தினம் யார் கூட வாச்சும் தூங்க வேண்டியது. ஆனாலும் நீங்க ரெண்டு பேரும் இன்னும் அவனுக்கு தம்பியோ தங்கச்சியோ கொண்டு வரல. கீர்த்தி கிண்டல் அடித்தாள். சி, சும்மா இரு, சின்ன பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு. சின்ன வெட்கம் அவள் முகத்தில். ஐயடா, யார் இங்க சின்ன பிள்ளை? நான் இல்லப்பா என்றாள் ஹர்ஷி. நீயே இல்லனா அப்போ நானா என்றாள் ஜோஷி. மீரா இருவரையும் முறைத்து விட்டு வந்து கட்டிலில் படுத்தாள். எதுக்குக்கா முறைக்கிற? நாங்க உண்மையத்தான் சொன்னோம். I am 16 you know என்றாள் ஹர்ஷி. சரி சரி, வந்து படுங்க. காலையில ஸ்கூல் காலேஜ் எல்லாம் போக வேண்டாமா? மூவரும் அவள் அருகில் வந்து படுத்து கொண்டனர். அக்கா, அக்காவுக்கு ஸ்கூல் காலேஜ் இல்லைன்னு கடலை போட ஆரம்பிச்சிட போறா. அந்த போனை வாங்கி வை. கீர்த்தி முறைக்க ஜோஷி கொக்கு காட்டினாள். உனக்கும் ஒரு காலம் வரும் இல்ல, அப்ப பாத்துக்கிறேன் என்றாள் கீர்த்தி. மீரா சிரித்து கொண்டே சரி சரி விடுங்க என்றாள். இப்போதான் நாங்க பேசிக்கிட்டு இருந்தோம், நீயும் வந்தா நல்லா இருக்கும்னு. கரெக்டா வந்துட்ட. அத்தான் தான் அனுப்பினார் ஹர்ஷி. கீர்த்தி ரூம்ல 3 டிக்கெட்டும் செட்டில் ஆகி இருக்கு போல, ஒரே சத்தமா இருக்கு, போய் அடக்கி 3 பேரையும் தூங்க வைன்னு சொன்னாரு. ஓஹோ, உன் புருஷனுக்கு ரொம்ப பெரிய மனசுதான், உதட்டை சுழித்தாள் ஜோஷி. நாங்க சந்தோஷமா இருக்கிறத கெடுத்து விட அனுப்பி வச்சிருக்காரு பாரு. ஏங்கா இப்படி பேசுற? அக்கா என்னைக்காச்சும் நம்ம சந்தோஷத்தை கெடுக்க நினைப்பாளா? ஹர்ஷி வருத்தத்தோடு கேட்டாள். அவ அக்காவை சொல்லலடி, அத்தானை பத்தி குறை சொல்லதானே முன்ன வந்துடுவாளே. சரி சரி, அவரை பத்தி இப்போ எதுக்கு, நாம வேற ஏதாச்சும் பேசுவோம் என்று விட்டு பேச்சை மாற்றினாள் மீரா. அதன் பிறகு நால்வரும் சிரித்து கதை பேசியபடி நேரத்தை நகர்த்தினார்கள். தண்ணி குடிச்சிட்டு வரேன் என்று எழுந்த கீர்த்தி ஜன்னலின் அருகில் இருந்த பாட்டிலை எடுத்து தண்ணீர் குடித்து விட்டு வைத்தாள். அப்பொழுது ஏதோ தோன்ற ஜன்னலின் திரைச்சீலையை விலக்கி பார்த்தாள்.
கீர்த்தி வா என்றாள் மீரா. தோட்டத்துல யாரோ இருக்கிற மாதிரி இருக்குக்கா. உன் அத்தானாதான் இருக்கும், வா, கொஞ்சம் இறுகிய குரலில் கூறினாள். என்னாச்சுக்கா, சண்டையா? அவசரமாக அருகில் வந்து கேட்டாள் கீர்த்தி. என்னக்கா ரெண்டு பேரும் என்னைக்கு சண்டைக்கு போட்டிருக்காங்க என்றாள் ஹர்ஷி. வந்து தூங்கு வா. என்ன ஆச்சுன்னு சொல்லுக்கா. பெருமூச்சு ஒன்றை விடுத்தாள். அவர் வருத்தத்துல இருக்காரு கீர்த்தி. அவருக்கு எப்படியும் இன்னைக்கு தூக்கம் வராது. அவர் ஃபீல் பண்றத பார்த்தா நான் வருத்தப்படுவேன்னு தான் என்னை இங்க அனுப்பி வச்சிருப்பாரு. அவருக்கு இருக்கிறது வருத்தமா பயமா? பட்டென்று கேட்டாள் ஜோஷி. மற்ற இருவரும் அவளை முறைக்க மீராவோ விரக்தியாக புன்னகைத்தாள். பயம் இல்ல, வருத்தம்தான். குகன் நார்மல் ஆகிறதுக்குள்ள இன்னும் எத்தனை பேர்கிட்ட இந்த பேச்செல்லாம் வாங்கணுமோன்னு நினைக்கிறாரு. அவர் மூளைய மூலதனமா வச்சிருக்கேன்னு சொல்றவரு. அவரோட பையனுக்கு மூளை வளர்ச்சி கம்மியா இருக்குன்னு யாராச்சும் சொல்றப்போ அவர் ரொம்ப ஹர்ட் ஆகுறாரு. குழந்தைங்களை அவங்க இயல்புல விடணும்னு ஏன் யாருக்கும் புரியறதே இல்லைன்னு தெரியல. அவள் முகத்தில் அவ்வளவு வருத்தம். அதெல்லாம் புரிய வேண்டியவங்களுக்கு நல்லாவே புரியுதே, கண்ணடித்தாள் ஜோஷி. அவள் யாரை சொல்கிறாள் என்று புரிந்த கீர்த்தியின் முகத்தில் சின்னதாக வெட்கத்தின் சாயல். சி பொடி. அடடடடா, எதுக்கு இந்த ரியாக்ஷன்? அக்கா உண்மையத்தானே சொல்றா. ஜோஷியோட ஹைஃபை போட்டாள் ஹர்ஷி. தங்கைகள் பேச்சை மாற்ற முனைகிறார்கள் என்று புரிந்து புன்னகைத்து கொண்டாள் மீரா. அதானே, பைலட் சார் தான் குகனை தூக்கி கையில வச்சுக்கிட்டு நீங்க நிதானமா நடங்க சாம்ப், என்ன அவசரம், நீங்க நடந்துட்டா உங்களை சீக்கிரம் ஸ்கூல்ல சேர்த்துடுவாங்க, நாம நிதானமாவே நடந்துக்கலாம், வேணும்னா அது வரைக்கும் நாம பறக்கலாமா, சித்தப்பா உங்களை கூட்டிகிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அத்தை வாயை அடைச்சிட்டாரே. ஆமாமா, அப்போ அவங்க அத்தை முகத்தை பார்க்கணுமே. அவங்க அத்தைக்கு அவங்க பொண்ணை தரனுக்கு கட்டி கொடுக்கணும்னு ஆசை போல. சொந்தத்துல வேண்டாம்னு எங்க மாமனார் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாராம். வேற இடத்துல மாப்பிள்ளை பார்த்து அவரே கல்யாணம் கூட பண்ணி வச்சிட்டாரு. அந்த பொண்ணும் நல்ல பொண்ணுதானாம், அவ சந்தோஷமாதான் இருக்காளாம். அவளுக்கு தரன் மேல விருப்பம் எல்லாம் எதுவும் இல்லை. ஆனா இந்த அம்மா தான் கடுப்புல எதையாவது கொளுத்தி போடலாம்னு பார்த்துருக்கு. வெண்மதி தான் இந்த விஷயத்த சொன்னா. அண்ணனுக்கு பெரிய இடத்துல பொண்ணு எடுக்க போறாங்களேன்னு தாங்க முடியாம இப்படி பேசுறாங்க, நீங்க கண்டுக்காதீங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டா. ஆமாக்கா, உன் நாத்தனாரும் நல்ல டைப்பா தான் இருக்காங்க. ரெண்டு பேரையும் நல்ல பிள்ளைங்களா வளர்த்திருக்காராம் உங்க மாமனாரு, அத்தான் அப்படி சர்டிபிகேட் கொடுத்தாரு என்று சொல்லி சிரித்தாள் மீரா. தரனுக்கு 13 வயசா இருக்கும்போது அவங்க அம்மா இறந்துட்டாங்களாம். அதுக்கப்புறம் மிலிட்ரியை விட்டுட்டு பசங்களை பார்த்துக்க அவங்க அப்பா வந்துட்டாராம். அது வரைக்கும் அவங்க நிலப்புலனை எல்லாம் அவங்க அம்மா தனியாவே பார்த்துக்கிட்டு இருந்தாங்களாம். பயங்கர டேலண்ட் இல்ல? ம். அதுக்கப்புறம் வேற கல்யாணம் எல்லாம் பண்ணிக்காம பசங்க மட்டும்தான் வாழ்க்கைன்னு அப்படியே இருந்துட்டாராம். பயங்கர ஸ்ட்ரிக்டாம். படிப்புல அப்படி இப்படி இருந்தா கூட கண்டுக்க மாட்டாராம். ஆனா ஒழுக்கத்துல ஏதாச்சும் சின்ன தப்பு நடந்ததுன்னு தெரிஞ்சாலே அடி பின்னி எடுத்துடுவாராம். ஆமாங்கா, தரன் அப்பாவுக்கு பயந்து எதுவும் பண்ண மாட்டாரு போல. ஆனா வெண்மதி சின்ன சின்னதா ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டு மாட்டிக்குவாளாம். காலேஜ் கட்டடிச்சு சினிமாவுக்கு போயிட்டு வந்து அவர்கிட்ட அவ்வளோ அடி வாங்குவாளாம்.
ஐயையோ, இதுக்கெல்லாமா அடிப்பாங்க என்றாள் ஜோஷி. அதானே, இதுக்கெல்லாம் நம்ம டேடி அடிக்கணும்னா உங்க 3 பேரையும் எவ்வளோ அடிச்சிருக்கணும்? ஹர்ஷி கேட்டதும், எங்களை அடிச்சு அவர் கையே இந்நேரம் உடஞ்சிருக்கணும் என்றாள் கீர்த்தி. தன்னை மறந்து உறக்க சிரித்தாள் மீரா. அதை கண்ட நிம்மதி அடைந்த மூவரும் அவளிடம் வேற பேச்சுகளை பேசி இன்னும் சிரிக்க வைத்து உறங்கிப் போனார்கள். தோட்டத்து ஊஞ்சலில் ரகு அமர்ந்திருக்க அவன் பார்வை இருளை விரித்து கொண்டு இருந்தது. மனதில் ஏதேதோ சஞ்சலம். அமைதிப்படுத்த வழி தெரியாமல் திணறிக் கொண்டிருந்தான். ஜெயராஜ் அவனை எதையும் யோசிக்க வேண்டாம் என்று கண்டித்து விட்டுதான் உறங்கச் சென்றார். ஆனாலும் அவனால் இயல்பாக இருக்க முடியவில்லை. அவன் மனதில் ஏதோ தோன்ற போனை எடுத்து பார்த்தான். திருக்குமரனின் சாட்டில் அவர் ஆன்லைனில் இருப்பதாக காட்டியது. இவன் சில நிமிடங்கள் அதையே பார்த்து கொண்டு இருக்க அவரிடம் இருந்து மெசேஜ் வந்தது. இன்னும் தூங்கலையா? அவன் பதில் அனுப்பவில்லை. சில நிமிடங்கள் கரைந்து அவரிடம் இருந்து அழைப்பு வந்தது. அழைப்பை ஏற்று, சம்யு சொன்னாளா என்றான். ம். எனக்காகத்தான் இவ்வளோ நேரம் நீங்க முழிச்சிருக்கீங்களா? அவர் பதில் சொல்லவில்லை. என் பையன் என்ன மாதிரி இல்லை. சாயந்தரமே மலர் அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன். அவருக்கு மலர் யார் என்று தெரியவில்லை. ஆனாலும் அவன் சொல்வதில் குறுக்கிடாமல் கேட்டுக்கொண்டு இருந்தார். நான் தாங்கி தாங்கி நடந்தாலும் ஒரு வயசுலேயே நடக்க ஆரம்பிச்சிட்டேனாம். அப்போவே வார்த்தையெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டேனாம். சீக்கிரமாவே பேச்சு வந்துடுச்சாம். எங்க வெங்கட்ராமன் அப்பா கிட்ட நிறைய பேசிக்கிட்டே இருப்பானாம். இப்போ சொல்லுங்க, குகன் என்ன மாதிரியா? அவன் கேள்விக்கு அவர் பதில் சொல்லவில்லை. ஆனால் பதிலுக்கு அவர் ஒரு கேள்வி கேட்டார். நான் உன்கிட்ட உண்மையை மட்டும்தான் பேசுவேன்னு நீ நம்புறியா? சில நிமிட மௌனத்திற்கு பிறகு ம் என்றான். நான் என்னோட 2 வயசுல தான் நடந்தேனாம். அதுக்காக நான் நடக்காமலா போயிட்டேன் இப்போ? ஓ, பேச்சு இப்போ வரைக்கும் நான் நிறைய பேசினது கிடையாது. அதுக்காக எனக்கு மூளை வளர்ச்சி கம்மியா இருக்குன்னு அர்த்தமா? அவன் புன்னகைத்தான். சிரிக்கிறதா இருந்தா கொஞ்சம் சத்தமா சிரிக்கலாம். அப்போதான் எனக்கு தெரியும். ஃபோன்ல பேசும்போது முகம் பார்க்க முடியாது. இப்பொழுது சின்னதாக சிரித்து விட்டான் ரகு. குட். இப்போ போய் தூங்கலாமா? ம். Good night. நீங்க பொய் சொல்லலையே. அதுக்கு தான் உன்கிட்ட முதல்லயே அந்த கேள்வியை கேட்டேன். சாரி. எனக்கு முதல்ல வேற பேர் வச்சிருந்தாங்க. நான் நடக்க முருகன் கிட்ட வேண்டிக்கிட்டதுக்கு அப்புறம்தான் நான் நடந்தேன்றதுனால எனக்கு அந்த முருகனோட பேரை மாற்றி வச்சாங்க. உன் பையனுக்கு நீங்கள் ஏற்கனவே முருகனோட பேரை தான் வச்சிருக்கீங்க. நல்லதே நடக்கும். Thanks. ம், போய் தூங்கு. Good night. அழைப்பை துண்டித்தவன் இதழில் புன்னகை நிலைத்து இருந்தது. தற்காலிகமாக தன் வருத்தத்தை துடைத்தவரை எண்ணிக்கொண்டே உறங்க தயாரானவன் அறியவில்லை மறுநாளே அவன் வருத்தம் போக்கும் நாளாக விடியப் போகிறது என்று. நிகழ்ந்தது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.